அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
மகான்களையும் ஞானிகளையும் பின்பற்றுவதுன்னு சொல்லிடுறீங்க, ஆனால் எப்படி பின்பற்றுவது? அது எனக்கு ஒரு சிறந்த விளக்கம் கொடுத்தீங்கன்னா எனக்கும் நல்லா இருக்கும், பொதுமக்களுக்கும் அது பார்த்து பின்பற்றுவாங்கன்னு நான் நம்புகிறேன். கொஞ்சம் நல்ல விளக்கமாக கொடுங்க.
நன்றி. அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாரு. மகான்களையும் ஞானிகளையும் பின்பற்றுறது எப்படின்ட்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஐயா வந்து இன்றைக்கு அருமையான கேள்வி கேட்டிருக்கிறார். மகான்களையும் ஞானிகளும் பின்பற்றுவது எப்படி என்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகான்கள் யார் அப்படின்றத நம்ம முதல்ல சிந்திக்கணும். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் மகான் யாருன்னா நமக்கு தெரிஞ்சவர் காந்தியடிகள் தான் மகான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா அதனால தான் அவருக்கு பேர் மகா ஆத்மா காந்தின்னு பேரே வந்திருக்கு. அவர் தான் நமக்கு தெரிஞ்சிப்போம். அப்போ அந்த மாதிரி மகான்கள், அந்த மகான்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வாழ்வில் சரித்திரத்தை நம்ம கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மகான்கள் எப்படி வாழ்ந்தார்கள்னா அகிம்சை முறையில வாழ்ந்திருக்கிறார்கள். அகிம்சைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமையான ஈடுபாடோட ஒருத்தர்கிட்ட அணுகிறது. அப்ப அந்த பொறுமையான ஈடுபாடோட எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகான்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரர்கிட்ட வந்து சண்டைலாம் போடல, என்னுடைய நாட்டை எனக்கு கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு அற்புதமான முறையில் அவர் கேட்டு வாங்கியிருக்கிறார். அப்படி வாங்கினதுனால தான் இன்னைக்கு நம்ம சுதந்திர நாடுன்னு இந்தியா பெற்றிருக்குது. அப்போ அது போல அந்த மகான்களுடைய வாழ்க்கையை நம்ம பின்பற்றி நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும். ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு கேள்வி, மகான்களையும் ஞானிகளும் பின்பற்றி வாழ வேண்டும். அப்ப ஞானிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. ஞானிகள் என்றால் என்னன்னா உலகத்துல யாரெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து பேசுவாங்க. ஆனா அடியனுடைய வாழ்வில் ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சுக்கிறேன். அப்ப ஞானிகள் யார் என்று பார்த்தா, நான் நீ என்ற பேதம் இல்லாத ஒருவன் வாழ்கின்றான் என்றால் அவன் தான் ஞானி. எல்லோரும் சமமா பார்க்கக்கூடியவன் தான் ஞானி.
அப்போ அந்த மாதிரி ஒரு ஞானிகளை நான் பின்பற்றி வாழ்ந்தோம் என்றால் நமக்கு எந்த விதமான பேதம் இல்லாமல் நல்ல முறையில் நம்ம வாழ்க்கையை வாழலாம். அதுக்காக தான் மகான்களையும் ஞானிகளையும் பின்பற்றி வாழ வேண்டும் என்ப கேள்வியை ஐயா அவர்கள் அற்புதமாக கேட்டிருக்கின்றார்கள். நாம யார் மகான் யார் ஞானி என்று சிந்தித்து அவர் வாழ்க்கையில் பின்பற்றி நாம் வாழ்ந்தோம் என்றால் எல்லா வளமும் நலமும் பெறலாம் என்று அடியேன் உங்களை கேட்கின்றேன். நீங்கள் நல்ல முறையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
ஐயா, மகான் யார் ஞானி யார் ரெண்டுக்கும் விளக்கம் வந்து அற்புதமான விளக்கத்தை கொடுத்தீங்க. ரொம்ப அற்புதமா இருக்குது. இது வந்து எனக்கும் புரிஞ்சு நானும் இதை பின்பற்றணும். அதே மாதிரி பொதுமக்களுக்கும் இது போய் சேரும். சேர்ந்த பிறகு அவங்களும் அதை பின்பற்றுவாங்கன்னு நான் நம்புறேன். நன்றி. அடுத்த எபிசோட்ல ஐயா மீண்டும் ஒரு நல்ல கேள்வி மூலியமா சந்திக்கிறேன். நன்றி.